உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆதார் நகல் எடுக்க பயன்படுத்தும் தடை பற்றிய புதிய ரூல்ஸ் கொண்டு வரும் அரசு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இந்திய மக்களோட பிரதான ஆவணமாக ஆதார் கார்டு இருந்து வருகிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆதார் கார்டு வங்கி பரிவர்த்தனை முதல் பல சேவைகளுக்கு வந்து இதை நம்ம வந்து பயன்படுத்திட்டு வரோம். ஸோ இதோட முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஆதார் அட்டையை ஹோட்டல், நிகழ்ச்சி ஏற்பாடுகள் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் வந்து ஆதார் அட்டையோட புகைப்பட நகலை சேமித்து வராங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகலை பயன்படுத்துறதுக்கு தடை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி நகல் பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஹோட்டல் சரிபார்ப்புக்காக ஆதார் நகலை பலரும் கொடுத்து வர்றதுனால ஸோ இந்த ஆதார்னால பல முறைகேடுகள், மோசடிகள் நடப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இந்திய தனித்துவம் அடையாளம் ஆணையம் வந்து ஸோ இதுக்கான ஒரு புதிய ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இனி வரும் காலங்களில் தற்போதைய ஆதார் சட்டப்படி ஆதார் நகல்களை வைத்திருப்பதோ சட்டவிரோதம் என்று சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் என்ன பண்ணும் அப்படின்னா மிகப்பெரிய பாதுகாப்பு பிரச்சனை என கூறப்படுகிறது. ஓகே, ஸோ இதனால் என்ன ஆகும், ஆதார் அட்டைகளில் உள்ள நகலை சேகரித்து சேமிப்பு வைப்பதை தடுக்கும் நோக்கில் ஸோ ஒரு புதிய விதியை யூஐடிஏஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கியூஆர் ஸ்கேனிங். ஸோ நீங்கள் எந்த நகலை நீங்கள் பார்க்குறது சரி பார்க்குறதா இருந்தாலும் யூஐடிஏஐ மூலமாக ஸோ இந்த ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பை நடத்தும் ஹோட்டல் மற்றும் சில நிறுவனங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கியூஆர் குறியீடு ஸ்கேன் மூலமாக அல்லது தற்போது இதுக்கான ஒரு புதிய ஆப் வந்து கிரியேட் பண்ணுறாங்க, ஆதார் செயலி அப்படின்னு. ஸோ இது மூலமாக சரிபார்ப்பு பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதனால் என்ன நடக்கும், இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஆதார் செயலி உருவாக்கப்பட்டு வர்றதுனால ஸோ இந்த ஆதார் ஆவணங்களை காகித வடிவில் கையாளும் போது ஏற்படும் அபாயங்கள் குறையும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஆஃப்லைனில் நம்ம யாருக்கும் அந்த மாதிரி ஜெராக்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த கியூஆர் கோடு மூலமாகவோ அல்லது வந்து ஸ்கேனிங் மூலமாகவோ ஸோ சொந்த மென்பொருள் ஒருங்கிணைத்த ஒரு ஏபிஐ வந்து வழங்குகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் தமிழக மக்களுக்கு ரொம்ப பெரிய குட் நியூஸ் தான் இது. ஸோ இதனால் என்ன பண்ண முடியும், கணினி அல்லது மென்பொருளில் இந்த சரிபார்ப்பு வசதியை இணைக்கலாம் என சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் செயலி டு செயலி, அதாவது நம்ம டிரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான மொபைல் அமைப்பும் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கும் ஒரு ஒரு குட் நியூஸாக கூட அமையும். ஸோ இது எப்போ கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா இந்த ஆண்டு நடப்பாண்டு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது விமான நிலையங்கள், வணிக வளாகங்கள், கடைகள் போன்ற இடங்களில் எளிதாக இந்த செயலியை பயன்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம என்னென்னா நகல் கொடுக்க வேண்டியதால், அதாவது காகித அடிப்படையிலான சரிபார்ப்புக்கு நிரந்த முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என இந்த ஆதார் அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.